Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த மார்னிங் மெடிடேஷன்லாம் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் சந்தோஷமா இருங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதா ஆண்டவர் விரும்புகிறார். வழக்கம் போல் நம்ம ஒரு கதையோடய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு காடு, பெரிய காடு இருக்குது. அதில் வந்து எல்லா விலங்குகளும் வாழ்ந்து வருது. அப்போ இதே போல் ஒரு கோடை காலம் வந்துருச்சு. அப்போ அந்த கோடை காலத்தில் உள்ள தண்ணி பற்றாக்குறை வந்துருச்சு, சரியான உணவு கிடைக்கல. அதனால எல்லா விலங்குகளும் நாங்கள் வேற காட்டுக்கு போகிறோம்னு சொல்லி எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அங்கே சிங்கமும் கரடியும் மட்டும் இருக்குது. அந்த சிங்கமும் கரடியும் ரெண்டு பேரை பேசிக்கிறாங்க. எல்லாரும் போகிறவங்க போட்டோம், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இந்த காட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு இறைச்சி கிடச்சிது அப்படின்னா ரெண்டு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஓகேப்பா டீல் ஓகே, நம்ம வேட்டைக்கு போகிறோம், கிடைச்ச இறைச்சியை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லி சிங்கமும் கரடியும் வேட்டைக்கு போகுதுங்க. போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு மான் வந்து கால் உடஞ்சி கிடக்குது. அப்போது சிங்கத்துக்கும் கரடிக்கும் அவ்வளோ சந்தோஷம். என்னன்னா ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்தோம், இன்னைக்கு சரியான வேட்டை அப்படின்னு சொல்லி அந்த மான் பக்கத்தில் சிங்கமும் கரடியும் போகுது. அப்போது அந்த கரடிக்கும் சிங்கத்துக்கும் அங்கே ஒரு வாக்குவாதம். என்ன அப்படின்னா, சிங்கம் சொல்லுது எனக்கு வயிற்று பகுதி தான் வேணும், எனக்கு அதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சிங்கம் சொல்லுது. கரடி என்ன சொல்லுது பதிலுக்கு, எனக்கு வயிற்று பகுதி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை. சண்டை வந்து ரெண்டு பேர் டயர்டாயிரு. இது சிங்கம் ஒரு மூலையில கிடக்கு, கரடி ஒரு மூலையில கிடக்கு, ரெண்டு பேரும் டயர்டாகி படுத்து கிடக்காங்க சண்டையில. அப்போ அங்கிட்டு இருந்து ஒரு குள்ளநரி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அங்கே அடிபட்டு கிடந்தது இல்லையா மானு, கால் உடஞ்சு கிடந்தது, அந்த மானை தூக்கிட்டு ஓடிடுது. அப்போ சிங்கமும் கரடியும் பார்க்க தான் முடிஞ்சதை தவிர்த்து துரத்த முடியல. அப்போ சிங்கமும் கரடி மாறி மாறி பார்த்துச்சுக்கான். இதுவே நீ வயிற்று பகுதி வேணும்னு சொன்ன, எனக்கு வயிற்று பகுதி வேணும்னு சொன்னேன், சரி உனக்கு வயிற்று பகுதி நீ சாப்பிடு, நான் தலைப்பகுதியை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டும் விட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வாட்டுக்கு பசிச்ச பசிக்கு இறைய சாப்பிட்டு போயிருக்கும். இன்னைக்கு அந்த வயிற்று பகுதி தான் வேணும் ரெண்டு பேர் சண்டை போட்டதுனால இருக்கிறதும் இல்லாமல் போயிருச்சு, பட்னியிலே அப்படியே அங்கேயே மயங்கி மயக்கம் போட்டுருச்சுங்களாம். இதை குறித்து தானே வேதத்தில் அழகான ஒரு வசனம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் பதினேழு பதினாலு, வாக்குவாதத்தை தொடங்குவது மதகை திறந்து விடுவது போலாகும், வாக்குவாதம் மேலும் வளரும் முன் அதை நிறுத்திவிடு அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. இதுல மதகை திறந்து விடுது. மதகு அப்படி என்ன அப்படின்னா என்னன்னா, டேம்ல வந்து ஒரு அணைக்கதவுன்னு சொல்லுவாங்க. டேம்ல ஒரு அணைக்கதவு. இப்போ நம்ம டேம்லலாம் நிறைய பார்த்துருப்போம். அந்த அணைக்கதவை திறந்து விட்டாங்க அப்படின்னா தண்ணி நிறைய ஆறு பறிச்சு கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த டேம்ல தண்ணி திறந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா அமைதியால தான் இருக்கும். அந்த தண்ணி அந்த மதகு திறந்து விட்டாங்க அப்படின்னா தண்ணியை ஆர்ப்பரிச்சு கொட்டும் போது பயங்கர இறைச்சலாக இருக்கும். நமக்கே சில நேரங்களில் ஒரு பயம் இருக்கும், என்னடா இவ்வளோ ஆர்ப்பரிச்சு கொட்டுது, இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி. அது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒருத்தவங்க பேசுகிற விஷயங்களை நம்ம காது கொடுத்து கேட்கணும். ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அந்த விஷயம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடியும்னே தெரியாது. எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, மேனேஜருக்கும் அது கீழே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா மேனேஜர் சொல்கிறத ஸ்டாஃப் காது கொடுத்து கேட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆயிரும். ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டாங்க அப்படின்னா வேலை போயிடும். அது போல தான் ரிலேஷன்ஷிப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வருது அப்படின்னா ஹஸ்பண்ட் சொல்கிறத ஒய்ஃபும் இல்லை ஒய்ஃப் சொல்கிறத ஹஸ்பண்டும் காது கொடுத்து கேட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையை பேசுகிறோமோ அந்த நிமிஷமே தீர்வாயிரும். இந்த கதையில் பார்த்தீங்களா, வயிற்று பகுதிக்கு ஆசைப்பட்டு ரெண்டு பேருக்குமே சிங்கத்துக்கும் கரடிக்கும் சாப்பாடே கடைசி வரை இல்லாமல் ஆயிடுச்சு. மூணாவது வந்த குள்ளநரிக்கு தான் அந்த சாப்பாடு கிடச்சி. அது போல் நம்ம யோசிப்போம். இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி. நாம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து விட்டு கொடுப்போம். நமக்கு எது எது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா காது கொடுத்து கேட்போம். அதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா திரும்ப நம்ம சுட்டி காட்டுவோமே தவிர்த்து, இல்லை நீ சொல்கிறது தப்பு நான் சொல்கிறதான் சரின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே வந்து வாய் சண்டையாக வந்து அது போயிடக்கூடாது. இதில் மதகுன்றது வந்து அந்த டேமை அணைக்கதவை மட்டும் குதிக்கல, நம்முடைய நாவையும் வந்து மதகு போல தான் யூஸ் பண்ணிக்கணும். நம்ம எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை பேசுகிறோமோ அந்த விஷயத்தை மட்டும் பேசணும் சொன்னா பேசணும் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து எந்த வகையிலுமே ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கோட கடைசி வரை நினச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நம்ம இன்றைக்கி ஒரு முடிவு எடுப்போம். நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்கு முன்னாடி அது பேசுகிறது கரெக்ட் தானா இல்லையா, வீண் வார்த்தைகளை பேசாமல் நம்ம மௌனமாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.